ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், மேலும் உங்களது காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை மற்றும் உங்களது அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற நமது தனிப்பட்ட தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நான் தொகுத்து வழங்க இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM
Thulam @IM thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது thulam today rasi palan சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி 12 ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு meenam ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM meenam அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது meenam today rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்றைய தினத்தை யாரெல்லாம் பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை இதயபூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போறதுக்கு முன்னாடி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி இன்னைக்கு முதல் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு நல்ல ஒரு சுபிட்சமான வாழ்க்கை காத்திருக்குங்க. அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நமது சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது மனசார யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது நண்பர்களே. தீங்கு நினைக்காமல் நீங்கள் வாழ வேண்டும். அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. இது ரெண்டாவது விஷயம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு சுபிட்சம் கண்டிப்பாக காத்திருக்கு. வாங்க செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 25 ஏப்ரல் 2023 வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இன்றைய தினம் சூரிய பகவான் தனஸ்தானாதிபதியானவர் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் குரு பகவான் 10ஆம் இடத்துல பாக்யாதிபதி புதனுடன் மற்றும் ராகுவுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு உங்களுடைய அன்பு நண்பர்களுடைய ஆதரவுகள் மற்றும் நல்ல ஒரு ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உங்க வியாபாரத்தில் இருக்கும். குடும்பத்துல வேற லெவல் அமைதி மற்றும் மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களின் ஆரோக்கியமும் இன்றைய தினம் சிறப்பாகவே அமையுங்க. ஆக்கப்பூர்வமாக ஒரு காரியத்தை இன்றைய தினம் நீங்கள் செய்து முடித்து மன நிறைவு மற்றும் மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. மகிழ்ச்சியாக சில நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தோடு சேர்ந்து கலந்துக்கிட்டு குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஹாப்பியா இருக்கக்கூடிய மொமெண்ட்ஸ் இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. உங்க குடும்பத்திலையும் சில சுபகாரியங்கள் நடப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது நடக்கலாம். இன்றைய தினம் திடீர்னு சில உறவினர்கள் வருகை தரதுனால உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை ஏற்படுங்க. சமுதாய நலனில் நீ அதிகமான அக்கறை காட்டக்கூடிய ஒரு நபராக நீங்க இன்னைக்கு இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் சில சின்ன சின்ன டென்ஷன்கள், கருத்து வேறுபாடுகள், வெறுப்புகள் ஆகியவை உங்க வாழ்க்கையில கொஞ்சம் அசௌகரியத்தை ஏற்படுத்தினாலும் இன்றைய தினம் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. ஆனால் செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் குடும்பத்தில் ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைத்தீங்க அப்படின்னா அதுல தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுங்க. எனவே அதை தவிர்த்து விடுங்கள். இந்த தினம் உங்களது காதல் வாழ்க்கையில உங்க மனதிற்கு இனிய உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு பிடிக்காத ட்ரெஸ்ஸை நீங்க போடக்கூடாதுங்க. உங்க ட்ரெஸ் கோட்ல கொஞ்சம் கவனம் செலுத்தணும் நண்பர்களே. அப்படி இல்லைன்னா உங்களுடைய காதலர் வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்க தனிமையில அதிகமான நேரத்தை செலவிடுறது நல்லது. அப்பதான் உங்க மனசுல நல்ல விதமான மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நல்ல அனுபவம் வாய்ந்தவர்களின் ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சின்ன சின்ன பாதிப்புகள் உங்களது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் கவலைகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் சொசைட்டி நலனில் அதிகமான அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு புதிய நபர்களின் முதலீடுகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் சில விவாதகரமான பேச்சுக்களின் மூலமாக உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்குங்க. அலுவலக பணிகளில் சில விவாதங்கள் ஏற்படலாம். இன்றைய தினம் நீங்க பேசினா நிறைய ஆதரவு உங்களுக்கு பெறுங்க. எனவே இன்றைய தினம் உங்க பேச்சு திறமையை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய கவலைகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய வகையில் உங்களுக்கு பேச்சு திறமை கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். கவர்மெண்ட் தொடர்பான செயல்பாடுகள் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய காலதாமதங்களும் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மனதிற்கு பிடித்தமான உணவுகளை சாப்பிட்டு மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவு பெருக உங்க பேச்சு திறமையை பயன்படுத்துவது நல்லது. முதலீடுகள் பெருகக்கூடிய ஒரு நாளாக அமையும். அலுவலக பணிகளும் இன்னைக்கு உங்க பேச்சு திறமை மூலமாக நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. எனவே மிகச்சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நண்பர்கள் ஆதரவு பெருகும் நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் இரண்டு விதமான கலரை வந்து யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் நிறமும் குங்குமப்பூ கலரும் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக இருக்கிறது. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறுவதற்கும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுப்பதற்கும் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைந்த நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் தொழில் வியாபாரத்தில் புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்குங்க. சில பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் பெருகுங்க. புதிய பார்ட்னர்கள், புதிய முதலீடுகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு அமையுது நண்பர்களே. எந்த ஒரு விவாதங்களும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக உங்கள் பேச்சு திறமையில் அந்த விவாதங்களை நீங்கள் சிறப்பாக செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படும் நண்பர்களே. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு ஆதரவு கண்டிப்பாக இன்னைக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கும். சொந்த பந்தங்கள், நண்பர்கள், புதிய நபர்கள் என அனைவருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நல்லா டேஸ்டியான ஃபுட்டை நீங்கள் சாப்பிட்டு மனமகிழ்ச்சி திருப்தி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. ஆதரவு பெருகும் நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு பெரும்பாலான கவலைகள் இன்னைக்கு குறையுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு. இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு இழுபறியாக இருக்கக்கூடிய வேலைகளை இன்னைக்கு சுலபமாக முடியும். உங்களது காலதாமதங்கள் இப்பொழுது அனைத்து பணிகளிலும் அகலக்கூடிய யோகம் இருக்குங்க. பெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒர்க்கை ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒர்க்கை கூட இன்னைக்கு நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு. கவர்மெண்ட் வழியில கிடைக்கக்கூடிய சலுகைகள் அதிகமாக இன்னைக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கவர்மெண்ட் தொடர்பான பணிகளை நிறைய இருக்கு நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.